நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 600க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, குருவும் சனியும் இணையக்கூடிய அமைப்பு, அது எந்த விதமான தோஷத்தை ஏற்படுத்தும், அந்த தோஷத்திற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே குருவோட சனி இணையலாமா? குருவோடு சனி இணையும் போது யாருடைய அமைப்பானது மிக கடுமையாக பாதிக்கப்படுகின்றது? குருவினுடைய அமைப்பானது கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. குருவின் காரகத்துவமும் அந்த லக்னத்திற்கு குரு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றாரோ அதனுடைய அமைப்பும் அங்கே என்ன ஆகுது, முழுமையாக பங்கப்படுகின்றது அல்லது பாதிக்கப்படுகின்றது என்று சொல்லலாங்க. அப்ப குரு சனி சேர்க்கை என்பது எந்த விதமான கடுமையான தோஷத்தை ஏற்படுத்துது, அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. அதாவதுங்க, குரு என்பது யாருன்னா குழந்தை காரகன், தனக்காரகன், புத்திர காரகன் சொல்லக்கூடியவர் யாரு? இந்த குரு பகவான் தான். ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து, கௌரவம், நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு வாழ்றது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடியவர் யாரு? கருணை உள்ளம், சாத்வீக மனம், அந்த மனப்பான்மை, இது போன்ற விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடியவர் யாரு? அந்த குரு பகவான். அவரோட சனி இணையும் போது குருவினுடைய அத்தனை காரகத்துவமும் அவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்? உதாரணத்திற்கு குரு பகவான் கன்னி லக்னத்திற்கு 4க்கும் 7 குடையவர். 4 குடையவர்னு யாருங்க? வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானாதிபதி, தாய், தாய் வழி உறவுகளுக்கு அதிபதி யாரு? கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவான். அவரே ஏழாம் அதிபதியா வரார். ஏழாம் அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி, மனைவி அதிபதி, கூட்டாளி, வியாபார ஸ்தானம், இது போன்ற விஷயத்திற்கு அதிபதி யாரு? அதே குரு பகவான் தான். அப்ப 4க்கும் 7 கூடிய அந்த குரு மிக நெருக்கமாக சனியோடு இணைவது அல்லது சனியின் பார்வை பெறும்போது வீடு, வண்டி, வாகனம் அமைவதில் கடுமையான போராட்டம், தாய், தாய் வழி உறவுகளில் கடுமையான போராட்டம், அல்லது தாய்க்கே உடல் மனம் பாதிப்பு, இது போன்ற விஷயங்களை ஏழாம் அதிபதியோடு அந்த சனி இணையும் போது, அதாவது சீக்கிரமாக கலத்தரம் அமைய முடியாத ஒரு நிலைப்பாடு, அதாவது மனைவி அமைய முடியாத ஒரு நிலைப்பாடு, அதில் கடுமையான போராட்டம், மனைவி அமைந்தும் அவங்களோடு ஒரு கருத்து வேறுபாடு, இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த குரு சனியோடு இணையும் போது ஏற்படுது. இதை ஜோதிட ரீதியாக என்னன்னு சொல்றாங்க? பிரம்மஹத்தி தோஷம். குரு சனி இணைவு என்பது பிரம்மஹத்தி தோஷம் என்ற ஒரு தோஷத்தை ஏற்படுத்துது என்று சொல்லப்படுது.
பொதுவாகவே குருவினுடைய காரகத்துவம் இங்கே பாதிக்கப்படுது. அப்ப இதற்கு என்ன சார், இந்த தோஷம் ஏற்படுறதுனால என்ன அமைப்பு ஏற்படுது? குழந்தைகள் ஏதோ ரூபத்தில் கடுமையாக போராடுவாங்க, அல்லது குழந்தை பாக்கியம் கிடைப்பதிலே கடுமையான போராட்டமானது இருக்கும். ஏன்னா குருவோடு சனி இணையும் போது நம்முடைய புத்திரர்கள் நாம் சொல்படி கேட்க இயலாதவர்களாக இருப்பார்கள், அல்லது பிற்காலத்தில் நம்மை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இருப்பார்கள். அதாவது பெற்றோர் சில பேர் தனித்து வைக்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த ஜாதகத்துல குரு சனியுடைய சேர்க்கை அல்லது பார்வை இது போன்ற அமைப்பு இருந்ததுன்னா பெற்றோரோடு இந்த குழந்தை இணைந்து இருக்க மாட்டாங்க. இப்ப இது போன்ற அமைப்பெல்லாம் வருது. இதையும் நீங்க எப்படி பார்க்கணும்? மேலோட்டமாக ஆய்வு செய்யக்கூடாது. முழுக்க முழுக்க குருவோடு மிக நெருக்கமாக சனி இணைந்திருக்கின்றாரா அல்லது டிகிரியின் அடிப்படையில் அவர் விலகி இருக்கின்றாரா, அந்த பார்வையிலும் விலகல் இருக்கின்றதாங்கிறதையும் நீங்க பார்க்கணும். நீங்க விட மேலோட்டமா குரு சனி இணைஞ்சிருக்காரு சார்னா குரு வந்து 2 டிகிரியில் இருப்பார், சனி 29 டிகிரியில் இருப்பார், இணைஞ்சிருக்காரா இணையிலங்கிற பாயிண்ட் வந்துடும். குரு 2 டிகிரியில் இருப்பார், சனி 18 டிகிரியில் இருப்பார், இணைஞ்சிருக்காரா இணையிலங்கிற பாயிண்ட் வரும். அப்ப டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தால் அந்த அமைப்பே கிடையாது. அப்ப அதையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இவ்வாறு குரு சனி சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய இந்த பிரம்மகத்தி தோஷம் குழந்தை ரீதியான விஷயங்கள்ல கடுமையான புத்திர தோஷத்தை அவர் தருவார். ஏன்னா குருவோடு சனி இணையக்கூடாது. குரு என்கின்ற குழந்தை காரகம், அந்த குழந்தையை கொடுப்பதிலே தடை தாமதத்தை சனி இணைந்ததால் கொடுப்பார் என்று சொல்லலாம். அப்ப இது போன்ற விஷயங்களுக்கு மிகச்சிறந்த பரிகார நிவர்த்தி என்ன? பிரம்மகத்தி தோஷத்திற்கான மிகச்சிறந்த நிவர்த்தி என்ன? திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி கோயில், அந்த கோயிலுக்கு சென்று பிரம்மகத்தி தோஷ நிவர்த்தியானது செய்து கொள்ளலாம். அதே போல குரு சனி இணைவிற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம், அதாவது குரு ஹோரையில சனி பகவானுக்கு உகந்த நல்லெண்ணெய், சனி பகவானுக்கு உகந்தது நல்லெண்ணெய். குரு ஹோரையில வியாழக்கிழமையில குரு ஹோரையில நல்லெண்ணெய் தீபம் வீட்டிலேயே உங்களுடைய பூஜை அறையிலேயே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது சிறந்தது. வெகு தூரம் செல்ல முடியாதவர்கள் உங்கள் ஊருக்கு அருகாமையில் உள்ள சிவன் கோயில்ல நவகிரகத்தில் குரு பகவான் இருக்கார்ல, அவருக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வியாழக்கிழமை அன்று வழிபட்டு வருவது என்பது இந்த தோஷத்திலிருந்து ஒரு விடுதலையை அது தரும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்படுத்தும் அதை ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.